Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் வாழை இலை குளியல் செய்யும் பொழுது நமக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்முடைய உடம்பில் உள்ள விஷங்களை எல்லாம் அது உறிஞ்சி விடுகிறது. நமக்கு வாழை இலை குளியல் செய்து முடித்த பிறகு அந்த வாழை இலையை எடுத்து விலங்குகள், அதாவது மாடோ ஆடோ அதை சாப்பிட்டால் ஒரு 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 மணி நேரத்தில் அது மயக்கமடைந்து இறப்பை நோக்கி கூட போய்விடும். ஆனால் நம் உடம்பில் அவ்வளவு அழுக்குகள் வெளியேறும். டாக்ஸின் ரிலீஃப், டாக்ஸிசிட்டி என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே. இந்த டாக்ஸிசிட்டி நம்ம நக்கி பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு புளிப்பு சுவை அல்லது ஒரு தோற்பு சுவை இருக்கும். இந்த தோலை நாம் நாக்கில் நக்கினால் அழுக்குகள் நம்ம உடம்பில் தேங்கி விடுகிறது. அந்த அழுக்குகளை, விஷத்தன்மை உள்ள அழுக்குகள், அதுதான் டாக்ஸிசிட்டி என்று சொல்கிறார்கள். அந்த விஷத்தன்மை உள்ள அழுக்குகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிகிச்சை முறை தான் இந்த வாழை இலை குளியல். இதை almaa சித்த மருத்துவ குழுமம் சிறப்பாக செய்கிறது. எங்களிடமே வாழை தோட்டம் இருக்கிறது. அதாவது இந்த வாழை இலை குளியலை கூட செய்யக்கூடிய முறை இருக்கிறது. வாழை இலை அறுத்து அது ஒரு 15-20 நிமிடத்திற்குள் அந்த குளியலை செய்ய வேண்டும். அதனால்தான் நாங்கள் வாழை தோட்டத்தையே நாங்களே பயிரிட்டு வைத்திருக்கிறோம். தேவைப்படும் பொழுது உடனடியாக அந்த வாழை மரத்தை வாழை இலையை வெட்டி அந்த வாழை இலை குளியலை நாங்கள் கொடுக்கிறோம். காணொலி காட்சிகளில் கூட நீங்கள் பார்க்கலாம். உடனே வெட்டி எடுத்து வந்து விடுகிறோம். முழு வாழை இலையை இதற்காகவே நாங்கள் வாழை தோட்டத்தை பயிரிட்டு கொண்டிருக்கிறோம். இது வாழை இலை குளியல்.